கேரளாவில் சபரிமலை, மாளிகைப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் தலைமை அர்ச்சகராக இருக்கக்கூடியவர்கள் கேரளாவில் இருக்கக்கூடிய பிராமணர்களாக பிராமணர்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தாங்க. அதை எதிர்த்து சிலர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொட தொடுக்கிறாங்க. இப்போ அதுக்கான தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது தீண்டாமை, இந்த இந்த மாதிரி செயல் வந்து தீண்டாமையை ஆதரிக்கும் செயல் அல்ல அப்படின்னு அவங்களே ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டு வந்து ஒரு பத்திரிகை செய்தியை வெளியிடுகிறது. என்னென்னா விளம்பர செய்தி அரசு தரப்புலேருந்து, மலையாள பிராமணர்கள் மேல் சாந்தி, நீங்கள் சொல்கிற அந்த மாளிகாபுரம் கோயில்கள் இதற்கு வந்து நியமிப்பதற்கு மலையாள பிராமணர்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எதிர்த்து தான் வந்து கேரள உயர்நீதிமன்றத்துக்கு எப்படி மேல் சாந்தியில் பிராமணர்களை மட்டும் எப்படி நியமிக்கலாம், இது ஒரு விதமான தீண்டாமையை ஏற்படுத்துகிறது, இது இந்து வழிபாட்டு உரிமைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அதில் தான் இப்பொழுது தீர்ப்பு வந்து நீதிபதி கே அனில் நரேந்திரன், பிஜி அஜித்குமார் போன்றவர்கள் சேர்ந்து அவங்களுடைய பெஞ்சில் இந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரசியலமைப்பு சட்டம் இருபத்தி ஐந்து அனைவருக்கும் வழிபாட்டு உரிமை கொடுக்கறது. அதில் குறிப்பாக இருபத்தி ஐந்து ரெண்டு பியில் ஒவ்வொரு இந்துவும் கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு அனுமதி இருக்குது, அவனுடைய வழிபாட்டு உரிமை செய்வதற்கு உரிமை இருக்கிறது. அதே நேரத்தில் this right is not absolute அப்படிங்கிறாங்க. என்னென்னா, இப்போ நான் வந்து ஒரு இந்து, நான் கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, அதனால் நான் எப்போ நினைக்கிறேனோ அப்போல்லாம் சாமி கும்பிடுவேன், பகல் இரவு எதுவும் இல்லை, நான் நினைக்கிறப்பெல்லாம் சாமி கும்பிடுவேன், அதே மாதிரி நானே பூஜையெல்லாம் பண்ணுவேன் அப்படின்லாம் எந்த ஒரு கட்டாயமும் அந்த சரத்தில் உங்களுக்கு கொடுத்துடல. அதனால் அந்த ஒரு வழிபாட்டு உரிமை இருக்குங்கிற அடிப்படையில் நீங்கள் எல்லாத்துக்கும் வழக்கு தொடுத்து உரிமை கோர முடியாது. இன்னொன்று, இந்த மேல் சாந்திங்கிறது பரம்பரை பரம்பரையாக வழிபாட்டு உரிமை வந்து அதை பூஜை செய்வதற்கு அர்ச்சகர்களாக அங்கே மலையாள பிராமணர்கள் தான் செய்து வராங்க. அது தொடர்வது தீண்டாமைக்கு ஆதரவான ஒரு செயல் என்று கருதக்கூடாது அப்படிங்குது. இந்த தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த திருவாங்கூர் தேவசம் போர்டே கேரள அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதனால அரசு ஒரு விஷயத்தில் பதவிக்கு ஒரு பொறுப்புக்கு அவங்க நோ விளம்பரப்படுத்தும் பொழுது ஒரு குறிப்பிட்ட வகுப்பினர் என்று எப்படி விளம்பரம் செய்யலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இதனால தான் சொல்கிறோம் அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு. இப்போ அந்த இதுக்கே வச்சுப்போம், இப்போ இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிராமணருக்கே கூட சபரிமலையின் மீது மிகப்பெரிய ஒரு பற்றுதல் இருக்கிறது, பக்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவர் மேல்சாந்தி ஆகணும், ஏன்னா அவரும் பிராமணர் தான். மேல்சாந்தி ஆகணும்னு அவரும் அப்ளை பண்ண முடியுமா?
முடியாது.
முடியாது. ஏன்னா அதில் அவங்க ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காங்க, மலையாள பிராமணர்கள் அவங்க தான் இதை மேல்சாந்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்கிறதுனா, ஆரம்பத்திலேயே உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் அப்படியே நங்குன்னு ஒரு கொட்டி ஒரு தீர்ப்பு சொன்னாங்க தெரியுமா? சிதம்பரம் கோயில் தீட்சிதர்களுக்கு உரியது, அது ஒரு தனி கல்ட், அவங்களுக்கான உரியது. அதே போல் ஒரு சில கோயில்கள் சிவாச்சாரியர்கள் தான் செய்யணும், பூஜைகள்லாம் செய்யணும்னு இருக்குது. பல கோயில்களில் ஒவ்வொரு தரப்பினர், ஜாதி தரப்பினரே அவங்க செய்யக்கூடிய அந்த பூஜை வழிபாட்டு முறையெல்லாம் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிறுவாச்சூர் கோயிலை பார்த்தீங்கன்னா அங்கே உடையார் சமூகத்தை சேர்ந்தவர் தான் பூசாரியாக இருக்கிறார். இது மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொருத்தவங்க இருக்கிறாங்க. ஆகவே இதிலெல்லாம் வந்து அரசு தலையிடக்கூடாது அப்படிங்கிறது ஏற்கனவே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டில் சிதம்பரம் அந்த நடராஜர் கோயிலுக்கு கொடுத்த தீர்ப்பு அதை அப்படியே இங்கே பொருத்தி அவங்களும் அதான் சொல்கிறாங்க. உனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டூ பியில் உனக்கு கொடுக்கக்கூடிய உரிமையை நீ எல்லாத்துலேயும் அப்ளை பண்ண முடியாது ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு கொட்டு கொட்டி சொல்லியிருக்காங்க. மதச்சார்பு, அதாவது சபரிமலையில் மேல்சாந்தியாக அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தில் ஒரு மதச்சார்பற்ற, அது ஒரு செக்குலர் போஸ்டாக மாற்ற வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் அரசு ஒரு சதி செய்ததுடைய ஒரு முகமாகத்தான் இந்த அவங்க அந்த கேஸ் போடுறதை பார்க்குறோம். ஆனால் அந்த கோர்ட் ரொம்ப சொல்லியிருக்கு, இதுக்கு வந்து எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, நீங்கள் எப்படி இதை வந்து இந்த முன்னெடுப்பை செய்யலாம், அந்த வழக்கை தொடுக்கலாங்கிறது மாதிரி கேட்டதுனால நம்முடைய திரும்ப திரும்ப நாம் சொல்லிட்டு இருக்கோம்ல, அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு, அதை வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறது மாதிரி இந்த கேரளாவுடைய இந்த உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இந்து தரப்பில் ஆதரவான சாய் தீபக் போன்றவர்கள்லாம் என்ன சொன்னாங்க, இப்போ சபரிமலைனா அது ஒரு தந்திரிக் வழிபாட்டு முறை, அதற்காக உரியவர்கள் தான் அதில் வந்து பூசாரிகளாக மேல்சாந்திகளாக வர வேண்டும், அதனால் இது எல்லாருமே அப்ளை பண்ணிட முடியாது, அது அவர்களுடைய வழிபாட்டுக்கு உரிமைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அங்கீகாரமாகத்தான் இந்த தீர்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த தீர்ப்பை நாம் வரவேற்போம். இனிமேலாவது இந்த செக்குலர் என்று பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கமாக இருக்கட்டும், இல்லை திராவிட மாடல் பேசக்கூடிய இந்த திமுக அரசாங்கமும் இந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்து இதை தங்களுக்கு ஒரு படிப்பினையாக நினைத்து தேவையில்லாமல் இந்து வழிபாட்டு உரிமைகளை தடுக்கக்கூடிய எந்த வகையிலும் செயல்படக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த தீர்ப்பு காட்டுகிறது.